ராம விஜயம் பாகம் அசுரர்களுடனான அந்த போர் முடிந்ததும் தேவகுருவான பிரகஸ்பதி தசரதனிடம் அவனுக்கு குழந்தைகள் யாரேனும் இருக்கின்றனாரா என கேட்டார் தனக்கு இன்னும் புத்திரபாகியம் கிட்டவில்லை என தசரதன் வருத்தத்துடன் சொன்னான் தேவகுரு அவனை ஆசிர்வதித்து காக்கும் கடவுளான மகாவிஷ்ணுவே உனக்கு மகனாக பிறப்பார் எனும் சுப செய்தியை சொன்னார் அருகிலிருந்த இந்திரன் சுங்க ரிஷி என்னும் ஒரு முனிவர் இருக்கிறார் அவர் இதுவரையில் மனித முகங்களையே பார்த்ததில்லை தனது தந்தையுடன் அவர் ஒரு காட்டிற்குள் வசிக்கிறார் அவரை நீ எப்படியாவது அயோத்திக்கு அழைத்து சென்று விட்டால் தனது மகனை தேடி மகா தபஸ்வியான அவரது தந்தையும் அங்கே வருவார் அவரது ஆசியால் உனக்கு நான் இப்போதே ஒரு தேவாங்கனையை அந்த வனத்திற்கு அனுப்பி தனது அழகாலும் பாடலாலும் ரிஷ்ய சுங்கரை வசியப்படுத்த செய்கிறேன் அவளது அழகில் மயங்கி அவரும் அவளை பின்தொடர்வார் என சொன்னான் இந்திரனுக்கு தனது நன்றியை தெரிவித்துவிட்டு கைகேயுடன் நாடு திரும்பினான் தசரதன் சொன்னபடியே இந்திரன் ஒரு அப்சரசை வனத்திற்கு அனுப்பினான் சிங்கம் புலி போன்ற வன விலங்குகளால் தனது மகனுக்கு ஒரு ஆபத்தும் வந்துவிடக் கூடாதென என தந்தை விபாந்தக முனிவர் அவரை ஒரு உயர்ந்த மலை மீது இருக்க செய்திருந்தார் அழகான ஒரு பெண்ணை கண்ட சுங்கர் முதலில் பயந்து விட்டார் ஆனால் சற்று நேரத்திலேயே அவளது அழகிலும் இனிய குரல் வளத்தாலும் கவரப்பட்டார் அவரது தந்தை அப்போது அங்கு இல்லாதபடியால் அவரை அந்த அப்சரஸ் எளிதாக அயோத்திக்கு கூட்டிச் சென்றாள் முனிவரை மரியாதையுடனும் அன்புடனும் வரவேற்ற தசரதன் தனது வளர்ப்பு மகள் ஒருத்தியை அவருக்கு மனம் செய்து கொடுத்தான் தனது போக சக்தியால் தனது மகன் அயோத்தியில் இருப்பதை அறிந்த விபாந்தக முனிவர் மகனை மயக்கி அழைத்துச் சென்ற பெண்ணை சபிப்பதற்காக கோபத்துடன் அயோத்தி சென்றடைந்தார் மிக மரியாதையுடன் அவரை வரவேற்றான் தசரதன் நடந்த விவரங்களை அறிந்த விபாந்தகர் தனது வளர்ப்பு மகளையே திருமணம் செய்து கொடுத்த தசரதனின் செயலில் மிகவும் மகிழ்ந்து தீரமான நான்கு புத்திரர்கள் பனுக்கு பிறப்பார்கள் என ஆசீர்வதித்தார் பாந்தக முனிவர் அயோத்தியில் ஒரு யாகம் வளர்த்தார் அந்த யாகத்திலிருந்து அக்னிதேவன் அக்னி தேவன் தோன்றி குலகுரு வசிஷ்டரிடம் ஒரு பாயச பாத்திரத்தை அளித்து தசரதனின் மூன்று மனைவியருக்கும் அதனை சமமாக பங்கிட்டு கொடுக்கும்படியும் அதன் மூலம் அவர்களுக்கு சத்புத்திரர்கள் பிறப்பார்கள் எனவும் சொல்லி மறைந்தான் தசரதன் அந்த பாயசத்தை மூன்று பகுதிகளாக பிரித்து தனது மூத்த மனைவியான கௌசல்யாவிற்கு சற்று அதிகமான பிண்டத்தையும் மற்ற இரண்டு பகுதிகளையும் கையேயிக்கும் சுமத்திரைக்கும் கொடுத்து இதைக் கண்டு பொறாமையடைந்த கைகேயி நடந்து முடிந்த போரில் மன்னன் வெற்றியடைய காரணமாக இருந்த தனக்கே பெரிய பிண்டம் கொடுத்திருக்க வேண்டும் என வாதிட்டாள் அவள் இப்படி சண்டை போட்டு கத்திக் கொண்டிருக்கும் போது எங்கிருந்தோ வந்த ஒரு கழுகு அவளது கையில் இருந்த பிண்டத்தை கொத்திக்கொண்டு வானில் பறந்து விட்டது இதனால் வருத்தமுற்று கைகேயை தொடங்கினாள் அதைக் கண்டு மனம் பொறுக்காத தசரதன் கௌசல்யை பார்த்து அவளது பிண்டத்தில் இருந்து ஒரு பாதியை கைகேயிக்கு தருமாறு கேட்டுக்கொண்டார் கௌசல்யும் அவ்வாறே தந்தாள் அதை கண்ட சுமித்ரை தானும் தனது பிண்டத்தில் இருந்து ஒரு பகுதியை கைகேயிக்கு கொடுத்தாள் இதனால் திருப்தியுற்ற கைகேயி தனக்கு கொடுக்கப்பட்ட பிண்டத்தை மகிழ்வுடன் உண்டாள் கௌசல்யாவும் சுமித்ரையும் தங்களது பிண்டத்தை உண்டனர் இதன் மூலம் அவர்கள் மூவரும் உடனேயே கர்ப்பம் தரித்தனர் ஓம் ஜெய் ஸ்ரீராம் ராம விஜயங்கிற அற்புதமான இந்த பதிப்பை இதுவரைக்கும் தமிழ்ல இப்படி கொடுத்திருக்காளா அப்படிங்கறது தெரியாது ஆனா ராமனுடைய அவதாரம் ஏற்படுறதுக்கான காரணம் அதற்கு முந்தைய நிகழ்வுகள் எல்லாம் ரொம்ப ரொம்ப சுவாரஸ்யமானது பல பேருக்கும் தெரியாத பல உண்மைகள் உண்மை சம்பவங்கள் இதுல அடங்கி இருக்கு சோ நம்ம எல்லாருக்கும் இது தெரியணும் பல புராண கதாபாத்திரங்களின் தத்ரூப குணாதிசயங்களை இதுல வர்ணிச்சிருக்கிறது ரொம்ப அபூர்வமா இருக்கு கண்டிப்பா இந்த பதிவை முடிஞ்ச அளவுக்கு மத்தவாளுக்கும் ஷேர் பண்ணுங்க இதை கேட்கறதுக்கே நம்ம பல புண்ணியம் பண்ணிருக்கணும்னு சொல்லுவா அதனால முடிஞ்ச அளவுக்கு மத்தவாளுக்கு இதை செய்ய செய்ய நம்மளுடைய வாழ்க்கை சிறக்குங்கிறது உண்மை சப்ஸ்கிரைப் அதுவா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு லைக் அண்ட் கமெண்ட் கொடுக்கலாம் உங்களுடைய வியூ என்ன அப்படிங்கறது கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க எப்பொழுதும் சந்தோஷமாகவும் சௌபாக்கியமாகவும் இருக்க வாழ்த்துக்கள் ஸ்ரீராம ஜெயராம ஜெய ஜெயராமா ஸ்ரீராம ஜெயராம ஜெய ராம ஸ்ரீராம ஜெயராம ஜெய ராம ஸ்ரீராம ஜெயராம ஜெய ஜெய ராம தொடர்ந்து இணைந்திருங்கள் ஓங்கார் சரித்ராவுடன்